கங்கா காவேரியை செம்மையாக வெறுப்பேற்றுற மாதிரி பேசி விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனால் அவங்க போனதுக்கப்புறமா காவேரி, விஜய் நமக்காக எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காங்க, ஆனால் அது எதையுமே இந்த கங்காக்கா புரிஞ்சுக்காம அவரை பற்றியே இப்படி தப்பாக பேசிகிட்டு இருக்காளே, ஒருவேளை அவருக்கு மட்டும் இவ இப்படியெல்லாம் தன்னை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இவளுக்கு ஒரு நாள் வச்சு ஏதாவது ஒரு பாடத்தை நடத்தினாதான் புரிய வரும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க கடுப்பில் உட்காந்து மறுபடியுமே அவங்களோட அப்ள பிஸ்னஸ்க்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு பக்கமும் நிவின், குமரன், விஜய்ன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு வழியாக பசுபதியை செம்மையாக வெறுப்பேற்றிட்டு அவங்களோட பையனையும் அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு அங்கேருந்து கூலாக கிளம்பி வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வர்ற பாதி வழியிலேயே நிவின், சரி நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புங்க, நான் வீட்டுக்கு போக வேண்டியது இருக்குது. ஏற்கனவே எங்கள் அம்மா அந்த பசுபதி கிட்ட இருந்து உண்மை எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு என் மேலே செம்ம கோவத்தோடு தான் இருப்பாங்க. அதனால நான் முதல்ல அவங்கள போய் சமாளிக்க வேண்டியது இருக்குது, நீங்கள் போங்க, நான் நாளைக்கு வரேன்னு சொல்ல. ஆனால் விஜயும், இல்லை பிரதர், நீங்கள் ஒரு நாள் இங்கேயே தங்கிட்டு போங்களேன், ஏன்னா அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களை டென்ஷன் படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு வேலையை உங்கள் அம்மா பார்ப்பாங்க. நான் உங்கள் அம்மாவை பற்றி இப்படி சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு ஒரு நாளாவது நீங்கள் நிம்மதியாக இங்கே இருக்கலாம்ல. எப்படி இருந்தாலும் நீங்கள் உங்களை நம்பி உங்கள் அம்மா உங்ககிட்ட ராகவை ஒப்படைச்சிட்டு போனப்போ இந்த மாதிரி அவனை எங்களுக்காக கடத்தினது அவங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். அதனால அந்த கோவத்தை உங்கள் மேலே காட்டுவாங்கல்ல, அதான் நீங்கள் ஒரு நாள் எங்கேயே வாங்கலன்னு தங்கிக்கலாம். வீட்டில் அத்தைக்கிட்ட சொன்னால் அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஏன் உங்களை ஏன் கூட்டிகிட்டு வரலன்னு கூட எங்கிட்ட கேள்வி கேட்பாங்க பாருங்களேன்னு சொல்ல. குமரனும் ஆமாம் விஜய் சொல்கிறது கரெக்டு தான், நீ பேசாமல் ஒரு நாள் எங்கேயே வந்துரு, கண்டிப்பாக அங்கே போனால் யமுனாவும் சாமி மாதிரி ஆடிக்கிட்டு இருப்பா, அதனால அங்கே போயிட்டு நீ இன்னைக்கு டென்ஷன் ஆக வேண்டாம், நாளைக்கு கூலாக போய் அவங்கள ஹேண்டில் பண்ணிக்கலாம்னு சொல்ல. ஆனால் நிவினும் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, டெய்லியும் அவங்கள ஹேண்டில் பண்ணி எனக்கு நல்லா பழகிடுச்சு, அதனால நீங்கள் என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் என்ன, எனக்கு தான் உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கும்போது பாவமாக இருக்குது. விஜய் அதுக்கு ஏன் அப்படி சொல்கிறீங்க, அதான் வீட்டில் எல்லாத்தையுமே சொல்லி நம்ம சமாளிச்சிட்டோம்ல, என்ன விஜய் இன்னும் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க? குமரன் அண்ணா, நீங்கள் முதல்ல உங்களோட ஃபோனை சுவிட்ச் ஆன் பண்ணீங்களா? ஐயோ அதை மறந்துட்டேனே நிவின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட ஃபோனை சுவிட்ச் ஆன் பண்ணால் அதில் கங்கா ஒரு நூறு டைமாவது அவங்களுக்கு கால் பண்ணியிருப்பாங்க. அந்த மெசேஜ் எல்லாம் பார்த்துட்டு குமரன் அப்படியே ஆடி போய் நிவின் கிட்ட, இங்கே பாருங்க கங்கா எனக்கு இத்தனை தடவை கால் ட்ரை பண்ணியிருக்கான்னு சொல்ல. உடனே விஜயும் அப்போது உங்களோட நிலைமை ரொம்பவே மோசமாக இருக்கு போலயேன்னு லைட்டாக சிரிக்க ஆரம்பிக்க. ஆனால் நிவினும் பிரதர் உங்களோட நிலைமையும் மோசமாக தான் இருக்குது, கண்டிப்பாக அத்தை நீங்கள் போனதுக்கப்புறமா எதுக்காக அந்த பசுபதி கிட்ட இவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணீங்கன்னு ஒரு லெசனையே எடுக்க போகிறாங்க. என்னதான் உங்ககிட்ட குரலை உயர்த்தி பேசலனாலும் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக உங்களுக்கு பாடம் எடுக்கிறது மட்டும் கன்ஃபார்ம். அதனால அவங்கக்கிட்ட இருந்து நான் தப்பிக்கணுன்றதுக்காக இப்போவே நான் என் வீட்டுக்கு ஓடி போயிடுறேன்ப்பா, ஏன்னா அவங்க திட்டுறதை கூட கேட்டுடலாம், அத்தை லெசன் எடுக்கும்போது அதை சிரிக்காமல் என்னால் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு செம்மையாக ரெண்டு பேரையுமே கிண்டல் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. பட் இந்த பக்கம் குமரனுக்கோ விஜய் எனக்கு இப்போ வீட்டுக்கு போகவே ரொம்பவே பயமாக இருக்குது, கங்கா இப்போ என்ன என்ன பண்ண போறான்னு எனக்கே தெரியல, அவள் ஏற்கனவே மத்தியானம் என்கிட்ட பேசும்போது அவ்வளோ கோவமாக பேசினா தெரியுமா, நான் தான் ஏதோ என்னோட மனசை எப்படியோ தைரியப்படுத்திட்டு என் ஃபோனை கட் பண்ணிட்டு, அதுவும் அவள் பேசிகிட்டு இருக்கும்போது பாதிலேயே கட் பண்ணிட்டு சுவிட்ச் ஆஃப் கூட பண்ணிட்டேன் தெரியுமா? விஜய் உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணுற அளவுக்கு அவங்க அப்படி எப்படி பேசினாங்க? அட நீங்கள் ஏன் அப்படி கேட்குறீங்க? கோவத்துலலாம் ஒன்றும் நான் அப்படி பண்ணலை, அவள் மேலே இருக்க பயத்தால் தான் பண்ணேன். எங்கே ஃபோனை ஆன் பண்ணியே வச்சுருந்தா அவள் திட்டுவாளோ அவள் பேசுவாளோன்னு சொல்லிட்டு நினச்சி நினச்சி பார்த்துட்டே நான் அப்படியே பாதியிலேயே வீட்டுக்கு ஓடி போயிருந்தாலும் போயிருப்பேன்னு சொல்ல விஜய் அதுக்கு, கங்கா உங்கள் மேலே இவ்வளோ கோவமாக இருந்தாங்கன்னா என்கிட்ட முதல்லயே சொல்லியிருக்கலாம்ல, அதான் அங்கே செய்ய வேண்டிய வேலை ஒன்றும் இல்லைல்ல, நீங்கள் அப்போவே வீட்டுக்கு போயிருந்துருக்கலாம், இப்போ இந்த அளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இருந்திருக்காதுன்னு சொல்ல குமரன் அதுக்கு, அது எப்படி பிரதர் கடைசி வரைக்கும் உங்கள் கூடயே இருப்பேன்னு சொல்லிட்டு உங்கள் கூட வந்ததுக்கு அப்புறமா நடுவழியே கலண்டுட்டு கிளம்புனா எனக்கு அவ்வளோ சரியாக தோணலை, அதனால தான் நான் எப்படியோ என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு மனசை தைரியப்படுத்திட்டு இப்படி பண்ணேன். பரவாயில்ல, அங்கே போனால் எப்பவும் போல் வழக்கம் போல் அவள் என்ன திட்ட போகிறா, அதை நான் வாங்கிட்டு இருக்க போகிறேன் அவ்வளோதானேன்னு சொல்லிட்டு சரி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கொஞ்சம் நடுங்கி போய் கூட்டிகிட்டு வீட்டுக்கு போக, ஆனால் அங்கே வீட்டு மொட்டை மாடியிலேயே குமரன் வருவாங்களான்னு சொல்லிட்டு பனியிலையும் கோவத்துலேயும் கங்கா வெளியவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு கீழேருந்து மேலே வந்த குமரனும் பயத்தோட கங்கா கிட்ட, கங்கா என்னை மன்னிச்சிரு, ஃபோன் வந்து சார்ஜ் இல்லையா, அதனால தான் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. உடனே கங்கா சரி உங்கள் ஃபோனை கொடுங்கன்னு அவங்களோட ஃபோனை பிடுங்கி பார்த்தா அதில் ஃபுல் சார்ஜ் இருக்குது. அப்போது நீங்கள் என்கிட்ட போய் சொன்னீங்க அதானே? இல்லை கங்கா, அது வந்து என்ன வந்து போய் இந்த விஜய் கூட இருந்தா நான்லாம் உங்கள் கண்ணுக்கே தெரிய மாட்டேன் தானேன்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தில் கொஞ்சம் குமரனை திட்ட ஆரம்பிக்க உடனே நடுவில் பூந்த விஜயும், இங்கே பாருங்க இவர் மேலே எந்த தப்பும் கிடையாது, நான் தான் இவரை கூட்டிகிட்டு போனேன், நீங்கள் என்ன சொல்கிறதா இருந்தாலும் என்ன சொல்லுங்க. குமரன் அதுக்கு, அட நீங்கள் சும்மா இருங்க விஜய், இங்கே பாருங்க விஜய் இப்படியெல்லாம் பண்ணணும்னு சொன்னாங்க, நான் தான் வலுக்கட்டாயமாக அவங்க கூட போனேன், இதில் விஜய் மேலே எந்த தப்பும் கிடையாது. கங்கா உடனே, ஆமாம் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம பேசிக்கங்க, இதை பார்க்கும்போதே எனக்கு கோவம் கோவமாக வருது. குமரன் உங்களுக்கு அறிவே கிடையாதோ, யாரோ ஏதோ சொல்லி கூப்பிட்டாங்கன்றதுக்காக நீங்கள் அவங்க பின்னாடியே போயிடுவீங்களா? ஒருவேளை அந்த ராகவுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆயிடுந்துச்சு அப்புறம் உங்களோட நிலைமை என்ன ஆகும்? என்னை பற்றியும் நம்ம குழந்தைய பற்றியும் கொஞ்சமாவது நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு தான் அறிவில்லை, இந்த விஜய்க்கு கூடவா அறிவில்லை? என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு தெரியாமல் இப்படி தேவையில்லாமல் என் புருஷனை போய் அவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இங்கே பாருங்க விஜய், இதுக்கு மேலேயும் என் புருஷனை இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குள்ளெல்லாம் இழுத்து விட்டீங்க அப்புறம் நடக்கிறதே வேற. ஏதோ இந்த வீட்டோட மருமகன்ற ஒரே ஒரு மரியாதைக்காக தான் உங்களை இது வரைக்கும் எதுவுமே சொல்லாமல் இருக்கேன். ஆனால் அதையும் நீங்கள் கெடுத்துக்காதீங்க, ஏன்னா எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உங்களை எனக்கு அடிக்கணும் போல தோணுதுன்னு வரம்பு மீறி ஒரு வார்த்தையை விட இதை கேட்டுட்டு விஜயே ஒரு பக்கம் ஷாக் ஆக, ஆனால் குமரனும் செம்ம கோபத்தோட, ஏ கங்கா நான் தான் சொல்கிறேன்ல, நான் தான் விஜயை கட்டாயப்படுத்தி அவங்க கூட போனேன், மற்றபடி விஜய்க்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, தேவையில்லாமல் விஜய்கிட்ட இப்படி பேசினேன் அப்புறம் உனக்கு மரியாதை கெட்டுரும், ஒழுங்கு மரியாதையா சொன்னதுக்காக விஜய்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்ல கங்காவும் முறைச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க.
உடனே குமரனும் இப்போ நீ மன்னிப்பு கேட்கல அப்புறம் இங்கே நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் கோபமே படாத குமரன் கங்கா மேலே கோவப்பட இதை பார்த்துட்டு கங்காவே ஒரு நிமிஷம் பயந்து போய் தயக்கத்தோட வச்சுக்கிட்ட சாரி என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்ல உடனே குமரனும் வா நீ உள்ள வான்னு அவசர அவசரமா கங்காவை உள்ள கூட்டிட்டு போக போகும்போது கூட விஜய் கிட்ட அவங்க தயவு செஞ்சு கங்கா பேசுனதுக்காக நீங்க என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்ல, ஆனா விஜயும் சேச்சே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்க முதல்ல அவங்கள பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அங்கேருந்து அனுப்பி வைக்க குமரனும் உள்ள கோவத்தோட கங்காவை ரூம்குள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்போ இதை பார்த்த சாரதாவும் உடனடியா குமரனையும் கங்காவையும் கூப்பிட, ஆனா இது எல்லாத்தையுமே அதாவது வெளியே இவங்க பேசிட்டு இருந்தது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த காவேரியும் இப்போதைக்கு நீ அவங்க கிட்ட பேசினா சரியா இருக்காதுமா, எதா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், அவங்க ஏற்கனவே டயர்டா வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு எப்படியோ அந்த நிலைமையை சமாளிச்சு சாரதாவை உள்ள அனுப்ப, ஆனா சாரதாவும் இருடி நான் விஜய் தம்பி கிட்ட மட்டும் கொஞ்சம் பேசிடுறேன்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே விஜய் உடனே இங்க பாருங்க, நான் பண்ணது என்ன இருந்தாலும் தப்பு தான், நான் இப்படி ராகவை கடத்திருக்க கூடாது, அது எனக்கு புரியுது, இருந்தாலும் அந்த பசுபதி ஒன்றும் நல்லவன் கிடையாது இல்லை, அதனால தான் நம்ம அவனை அவன் ரூட்லேயே போனாதான் இப்படி எல்லாம் தடுக்க முடியுன்றதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன், மற்றபடி இதுக்கப்புறமா நான் கண்டிப்பாக அப்படியெல்லாம் பண்ணவே மாட்டேன், வேணா பண்ணதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கட்டுமான்னு சொல்லிட்டு அவங்களோட காதை பிடிச்சி தோப்பு கண்ணு போடுற மாதிரி பண்ண இதை பார்த்துட்டு ஷாக் ஆன சாரதாவும் உடனடியாக விஜயோட கையை பிடிச்சிட்டு சேச்சா தம்பி நீங்கள் எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, எனக்கு நீங்கள் பண்ணதுலலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, ஏன் நீங்கள் நல்லது தான் பண்ணியிருக்கீங்க, அதுவும் நான் உங்ககிட்ட சொன்ன ஒரு வார்த்தைக்காக நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுப்பீங்கன்னு நான் கனவுல கூட நினைக்கல தெரியுமா, கனவு மாதிரி இருந்துச்சு, என் வீட்டை இதுக்கப்புறமா என்னால் பார்க்க கூட முடியாதுன்னு நான் அழுகாத நாளே கிடையாது தெரியுமா, ஆனால் அந்த சோகம் எல்லாத்தையும் நீங்கள் ஒரே நாளில் தீர்த்து வச்சுட்டீங்க, உங்களை போய் நான் எப்படி தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுவேன், ஆனால் என்ன எனக்கு இருக்க ஒரே பயம் அந்த பசுபதி தான். அட அத்தை நீங்கள் இதுக்கப்புறமாவும் அவனை பற்றி யோசிக்காதீங்க, அவன் ஒரு புள்ள போச்சு, அவனோட பையனை கடத்தி வச்சு மிரட்டினோன்னு அவன் எப்படி கதறி அழுதான் தெரியுமா, அதை மட்டும் நீங்கள் பார்த்துருந்தீங்க அவன் மேலே இப்படியெல்லாம் நீங்கள் பயப்படவே மாட்டீங்க. அவனுக்கெல்லாம் கெத்தா தன்னை மற்றவங்க முன்னாடி காட்டிக்கிறது மட்டும்தான் தெரியும், உண்மையாகவே அவன்லாம் கெத்தே கிடையாது, அவன்லாம் அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாதுன்னு சொல்ல, ஆனால் இல்லை நீங்கள் அவனை தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க, அவனை நான் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவனுக்கு மட்டும் ஏதாவது ஒரு தப்பை நம்ம பண்ணிட்டோம் அவ்வளோதான், கடைசி வரைக்கும் அவன் அதை ஞாபகம் வச்சு நம்மளை நம்ம சாகிற வரைக்கும் பழி வாங்கிக்கிட்டே இருப்பான். ஏன் இப்போ கூட என் குடும்பத்தை எப்படி பழி வாங்குறதுக்கு காவேரியும் ஒரு காரணம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொன்ன அதே விஷயத்த சாரதாவும் சொல்ல இதை கேட்டுட்டு காவேரிக்க ஒரு நிமிஷம் மனசு உடஞ்சி போயிடுது. அவங்களே ஒருவேளை நம்மளால தான் நம்மளோட குடும்பம் இப்படி கஷ்டப்படுதான்னு யோசிக்கவே ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அதை மனசுல வைக்காம தெரியாதனமாக தான் சாரதா அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயும் இங்கே பாருங்க, அவன் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு காவேரியோ மற்றவங்களோ காரணம் கிடையாது, அதுக்கு அவன் தான் காரணம். அவன் மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான், அதுக்காக நம்ம போய் மற்றவங்க மேலே பழி போட முடியாதில்ல. அதனால இதுக்கு பின்னாடி காவேரி தான் இருக்கா, காவேரி தான் காரணம், இல்லை அதுதான் காரணம் இதுதான் காரணம்னு தேடுறதை விட்டுட்டு அவன் கெட்டவன் அதனால அவன் அப்படி இருக்கான்றத நீங்கள் கொஞ்சம் யோ யோசிச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் தான் சொல்கிறீங்கல்ல அவன் கெட்டவன்னு, அப்போனா கண்டிப்பாக அவனுக்கு நீங்கள் ஏதாவது கெட்டது பண்ணீங்கன்னா உங்களையுமே அவன் சும்மா விட மாட்டான். அந்த பயம்தான் எனக்கு இருக்குது. கண்டிப்பாக இதுக்கப்புறமா அவன் என்ன பண்ணுவானோ ஏது பண்ணுவானோன்னு நினைக்கும் போது எனக்கே ஒரு மாதிரி தயக்கத்தோடு இருக்குது. அதை நான் எப்படி சொல்லுவேன்னு சொல்லிட்டு வார்த்தைகளை சொல்ல முடியாமல் அவங்க தவிச்சுக்கிட்டு இருக்கா. ஆனால் விஜயும் நீங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாம், இப்போதைக்கு இந்த சந்தோஷமான தருணத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. உங்கள் புருஷன் உங்களுக்காக கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச அந்த வீடு உங்களுக்கே மறுபடியும் கிடச்சிருக்கு. அதனால அதை நினச்சி சந்தோஷம் மட்டும் பட்டா போதும். அதுக்கப்புறமா பசுபதி என்ன பிரச்சனை பண்ணாலும் அவனை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் எப்படிப்பட்ட ஆளுன்றதை நான் முழுசாக புரிஞ்சுக்கிட்டேன். அதனால அவனுக்கு எங்கே செக் வச்சா எங்கே அவன் என்ன பண்ணுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு அவங்க கூலாக நாளைக்கு இதை பற்றி பேசிக்கலான்னு காவேரியை உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆனால் சாரதாவும் இந்த தம்பி ஏன் நான் சொல்ல வரதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்குது, பசுபதி ரொம்பவே மோசமான ஆளுன்னு பாட்டிக்கிட்ட புலம்ப. ஆனால் பாட்டியும் இங்கே பாரு சாரதா, அந்த பசுபதி மோசமான ஆளுன்னா உன் மாப்பிள்ளைங்க ஒன்றும் சாதாரணமான ஆளுங்க கிடையாது. அவனை சமாளிக்கிறதுக்காகவே இந்த மூணு மாப்பிள்ளைங்களும் நமக்கு கிடச்சிருக்காங்கன்னு நினச்சி சந்தோஷப்படு. மற்றபடி இதை பற்றி நீ மாப்பிள்ளை சொன்ன மாதிரியே அதிகமாக யோசிக்காதவா, வந்து படுன்னு சொல்லிட்டு சாரதாவை சமாதானப்படுத்தி அவங்க அங்கேருந்து கூட்டிகிட்டு போக. ஆனால் ரூம்குள்ளே போன விஜயும் காவேரி கிட்ட, என்ன காவேரி ரொம்பவே சேடாக இருக்க மாதிரி தெரியுது, உனக்கும் நான் பண்ணது பிடிக்கலையா என்ன? சேச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, உண்மையும் சொல்லப்போனால் நீங்கள் பண்ணது செம்ம கெத்தாக இருந்துச்சு தெரியுமா. உண்மையாகவே எனக்கு அந்த பசுபதியை நிறைய நாள் அடிக்கணுன்ற அளவுக்கு ஒரு ஆத்திரமே இருந்துச்சு. அது உங்களால் தான் எனக்கு இப்போ நிறைவேறுக்குன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமான்னு சொல்ல. உடனே விஜயும் சரி அப்போ நீ சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பதிலாக எதுக்காக இவ்வளோ சேடாக இருக்க? இல்லைங்க, கங்காக்காவும் என்கிட்ட ஒரே விஷயத்தை தான் சொன்னாங்க, அம்மா இப்போ உங்ககிட்ட பேசும்போதும் அதே விஷயத்தை தான் சொன்னாங்க. ஏன்னா அதை யோசிக்கும் போது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குன்னு சொல்ல. உடனே காவேரியோட வருத்தத்தை புரிஞ்சுக்கிட்ட விஜயும், என்ன உங்கள் அம்மா சொன்ன மாதிரி உன்னால தான் அந்த பசுபதி இந்த குடும்பத்தை பழி வாங்கிக்கிட்டு இருக்கான்னு நீயும் நினைக்க ஆரம்பிச்சிட்டியா? ஆமாம், கங்கா ஏன் மேலே கோவப்படுறாங்க சரி, அவங்க ஏன் தேவையில்லாமல் உன் மேலேயும் கோவப்பட்டாங்க? என்னங்க கங்காக்கா உங்கள் மேலேயும் கோவப்பட்டாங்களா? அக்கா உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா? அட நாங்கள் வெளியே பேசிட்டு இருந்ததை நீ கேட்டுக்கிட்டு தானே இருந்த, என்ன எதுவுமே தெரியாத மாதிரி பேசுகிற? இல்லைங்க நான் பாதியில தான் வந்தேன், குமரன் மாமா ஏதோ கோபத்தோட கங்காக்கா கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, அதுவும் கங்காக்காவை உங்ககிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க சொன்னாங்க. ஆனால் எதுக்கு என்னன்னு தெரியல, அதனால தான் கேட்குறேன், என்னாச்சு கங்காக்கா உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம் காவேரி, நீ முதல்ல தூங்கு, நம்ம மற்ற விஷயத்த நாளைக்கே பேசிக்கலான்னு சொல்ல. ஆனால் காவேரியும் புலம்பிக்கிட்டே இருக்காங்க, இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு எனக்கே ஒரு கில்ட்டியாக இருக்குங்கன்னு சொல்ல. ஆனால் விஜயும் இங்கே பாரு, இதுக்கு மேலே இதை பற்றி நீ ஏதாவது பேசுனா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு அவங்கள லைட்டாக மிரட்டி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. ஆனால் காவேரிக்கும் நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை. கங்கா சொன்னது அவங்களோட அம்மா சொன்னதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அதை விஜயுமே கவனிக்க தான் செய்கிறாங்க. பட் இந்த நேரத்தில் காவேரிக்கு நம்ம கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கறதா நல்லா இருக்கும்னு அவங்க அமைதியாகவே இருந்துடுறாங்க. பட் இன்னொரு பக்கமும் நிவினோட நிலமை அப்படியே தலைகீழாக இருக்குது. ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்களோட அம்மா கிட்டேயும் யமுனா கிட்டேயும் மாட்டிக்கிட்டு. ஏன்னா வீட்டுக்கு போன நிவினை யமுனா ஒரு பக்கம் கேள்வி மேலே கேள்வி கேட்டா அவங்களோட அம்மா ஒரு பக்கம் வார்த்தைகளாலேயே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது நிவினோட அம்மா நிவின் கிட்ட, ஏண்டா உன்னை நம்பி தானடா ராகவ உன்கிட்ட ஒப்படைச்சிட்டு போனேன், ஆனால் நீ என்ன ஒரு காரியம் பண்ணியிருக்க, நீ இப்படி பண்ணுவன்னு நான் கனவுல கூட நினைக்கலடா, எல்லாத்துக்கும் அந்த காரணம் அந்த குடும்பம் தானடா, அந்த குடும்பத்தோட சகவாசமே வேண்டான்றதுக்காக தான்டா அதுலேருந்து ஒதுங்கி வந்தோம். ஆனால் அவங்க பிளான் போட்டு உன்னை அந்த குடும்பத்தோட மாப்பிள்ளையை ஆக்கினதுக்கு இதுவும் ஒரு காரணன்றதை இப்பயாவது நீ புரிஞ்சுக்கூடா. இப்போ பாரு என் அண்ணன் என் மேலே எவ்வளோ கோவமா இருக்கான் தெரியுமா, என்ன இதுக்கப்புறமா அந்த குடும்பத்தில் எப்படிடா மதிப்பாங்க, எல்லாத்துக்கும் இவ தானே காரணம், பேசாம இவளை நான் இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டா நீ அந்த வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க மாட்டேல்லன்னு சொல்லிட்டு உடனடியாக யமுனாவை தர தரன்னு இழுத்துட்டு வர யமுனாவை கோவத்தில் அவங்களோட கையை தட்டி விட பார்க்குறாங்க. ஆனால் நிவினோட அம்மாவோ செம்ம ஆத்திரத்துல இருந்தனால யமுனாவை வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு வர. ஆனால் நிவினும் உடனடியாக அவங்களோட அம்மாவை தடுத்து நிறுத்தி, அம்மா எல்லாத்துக்கும் காரணம் இவளோ நீயோ கிடையாது, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நான் தான் இப்போது எல்லாருக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு இந்த பிரச்சனையில் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு நீங்கள் முடிவெடுக்காதீங்க, என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும், உண்மையாக நீங்கள் மனசாட்சிப்படி சொல்லுங்கள், தப்பு பண்ணது யாரு, அவங்களோட சொந்த வீட்டை எழுதி வாங்கணும்னு பேராசைப்பட்டது யாரு, எல்லாம் உங்கள் அண்ணன் பசுபதி தானே, அவன் பண்ண தப்புக்கு நீங்களும் உடந்தையா இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை, இதுக்கு மேலே அவனுக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் இந்த யமுனா என் பொண்டாட்டியா இருந்தாலும் இல்லைனாலும் நான் அந்த வீட்டுக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாத்தையும் செஞ்சுதான் தருவான்னு சொல்ல. இதை கேட்டுட்டு கடுப்பான யமுனாவும், என்ன அந்த வீட்டில் அந்த காவேரி இருக்கா, அதனால தானே நீங்கள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை, காவேரி இப்போ கர்ப்பமா இருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நீங்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொல்றீங்கன்னா உண்மையை சொல்லுங்க, காவேரியோட கர்ப்பத்துக்கு காரணம் யாருன்னு நிவினா ஒரு கேவலமான விஷயத்துல சந்தேகப்பட இதை கேட்டுட்டு நிவினோட அம்மாவே ஆடி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நிவினும் செம்ம ஆத்திரத்தோட யமுனாவோட கணத்துல பலான்னு ஒரு அறையை விட்டு, இந்த வார்த்தையை நீ கேட்கக்கூடாதுன்னு நான் எவ்வளோ நாளா நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனா ஒரு வழியா நீ கேட்டுட்டல, இதுக்கு மேலே உனக்கு இந்த வீட்டில் இருக்கவும் என்னோட மனைவியா இருக்கவும் தகுதியே இல்லடின்னு சொல்லிட்டு அவங்கள உடனடியா வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விடுறாங்க. அது மட்டும் இல்லாம கோவத்துல இதுக்கு மேல இந்த வீட்டுக்குள்ள ஒரு அடி எடுத்து வச்சேன் உன் உன் காலையே வெட்டிட வேண்டின்னு சொல்லிட்டு அவங்கள அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்தி விடுறாங்க. ஸோ கைஸ், குமரன் கங்கா கிட்டேயும் நிவின் யமுனா கிட்டேயும் அவங்களோட அம்மா கிட்டேயும் நடந்துக்கிட்ட விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரெண்டு பேரும் விஜய்க்காகவும் காவேரிக்காகவும் சரியான விஷயத்தை தான் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் அந்த ரெண்டு பேரும் காவேரி விஜயோட அருமையை கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?